உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு தெரிந்த எதிரிகளால் தெரியாத எதிரி ராசி அன்பர்கள் யார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர்கள். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடை ஏற்படுத்தக்கூடிய ராசி அன்பர்கள். அதே போல் உங்களுக்கான திஷ்டி தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசி அன்பர்கள் யாருன்னு கேட்டால் முக்கியமாக மகர ராசி அன்பர்கள். அதே போல் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத பலவிதமான தொந்தரவுகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனை யாரால வரும், தீராத மன உளைச்சல் யாரால வரும் அப்படின்னு கேட்டால் மீன ராசி அன்பர்களால் வரும். இந்த ரெண்டு ராசி அன்பர்கள்கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவிலில் நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு போய் பிரார்த்தனை பண்ணலாம். அதே போல் அங்கே உட்காந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறது நல்லது. என்னால் கோயிலுக்கு போக முடியாது, இப்போ வெளியூர்லேருந்து சில பேர் பார்க்குறவங்க இருப்பீங்க, வெளிநாட்டிலேருந்து சில பேர் பார்க்குறவங்க இருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்கள் வீட்லேயே வடபழனி முருகனுடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அங்கே நீங்கள் வீட்லேயே காலையில், அது முக்கியமாக புதன்கிழமை அன்னைக்கு காலையில் கந்த சஷ்டி கவசம் வழிபாடு பண்ணி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இந்த ராசி அன்பர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், அது மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சத்ரு தோஷம், திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.